அன்பு நண்பர்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம பேச போறது தலைவிதி மற்றும் கர்மாவை பத்தி. நாம ரோட்ல நடந்து போகும்போது ரெண்டு மனிதர்களை பார்க்கிறோம். ஒருத்தர் கந்தல் துணியோட கையில தட்டி ஏந்தி நிக்கிறாரு. இன்னொருத்தரு பளபளப்பான ட்ரெஸ் போட்டு பங்களாக்குள்ள போறாரு. நாம நினைக்கிறோம், அவன் போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சிருக்கான், இவன் பாவம் செஞ்சிருக்கான்னு. ஆனா ஒரு பிச்சைக்காரனோட ஆன்மாவும் ஒரு ராஜாவோட ஆன்மாவும் ஒரே நூல்ல கட்டப்பட்டதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, காலத்தோட சக்கரத்தை கொஞ்சம் பின்னாடி சுழற்றுவோம். அந்த ஊர்ல அவனுக்கு பேரு கருப்பன் தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனா அவனுக்கு அதுதான் பெயரான்னு கூட தெரியாது. அவனுக்கு சொந்தம்னு சொல்லிக்க இடுப்புல ஒரு துணியும் கையில ஒரு தட்டு மட்டும்தான். பிச்சைக்கார ஆன்மானா என்னன்னு தெரியுமா? பணம் இல்லாதது மட்டும் இல்ல, நம் இவ்வளவுதான், எனக்கு இதுதான் விதி, என்னை யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு தன்னோட மதிப்பை தானே குறைச்சிக்கிறவன் தான் அந்த பிச்சைக்கார ஆன்மா. கருப்பன் கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்திருப்பான். வர்றவங்க போறவங்க காசு போடுவாங்க. சிலர் அவனை மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. தூரமா இருந்து காசை வீசி எறிவாங்க. சிலர் போ தள்ளி போன்னு விரட்டி விடுவாங்க. ஒவ்வொரு முறையும் அவன் ஆன்மா இன்னும் கொஞ்சம் சுருங்கும். நான் ஒரு புழு, நான் ஒரு குப்பைன்னு. ஆனா கருப்பனுக்குள்ள ஒரே ஒரு நல்ல குணம் இருந்துச்சு. தனக்கு கிடைக்கிற சாப்பாட்டுல கொஞ்சம் பக்கத்துல இருக்கிற நாய்க்கு போடுவான். அவன் ஆன்மா தன்னை பிச்சைக்காரன்னு நினைச்சாலும் அவன் செயல் ஒரு கொடுப்பவன் செயலாகவே இருந்துச்சு. ஒரு வருஷமா வரலாறு காணாத பஞ்சம். மழை பெய்யறதில்ல, வயல்கள் எல்லாம் காஞ்சு போச்சு. கொடுக்கிற கைகள் இப்போ வாங்குற கைகளா மாறிடுச்சு. கருப்பனுக்கு மூணு நாளா ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்கல. அவன் தொண்டை வறண்டு கண்கள் இருண்டு போச்சு. மரணம் அவன் பக்கத்துல வர்றத உணர்ந்தான். இறைவா, இந்த நரக வாழ்க்கை முடியாதான்னு நினைச்சுக்கிட்டே ஒரு மரத்தடியில சாஞ்சான். அப்போ அந்த வழியா ஒரு பெரிய வியாபாரி போனாரு. கருப்பனோட நிலைய பார்த்து மனசு இறங்கி தன்னோட பையில இருந்த கொஞ்சம் சாப்பாட்டை அவனுக்கு கொடுத்தாரு. கருப்பனுக்கு கண்கள்ல நீர் வந்தது. அப்பாடா, இன்னும் ஒரு நாள் வாழலாமேன்னு நினைச்சான். அவன் அந்த சாப்பாட வாய்க்கிட்ட கொண்டு போனான். அப்போ ஒரு முடங்கல் சத்தம் கேட்டுச்சு. அவனுக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு அம்மாவும் அவளோட மடியில ஒரு அஞ்சு வயசு பையனும் பசியோட சுருண்டு படுத்திருந்தாங்க. அந்த பையனோட கண்கள் மட்டும் திறந்திருந்துச்சு.
கருப்பனோட கைகள் நடுங்கியது. அவன் மனசுக்குள்ள ஒரு போராட்டம். ஒரு பக்கம் அவனோட மூணு நாள் பசி, உயிர் போகும் வலி. இன்னொரு பக்கம் அந்த குழந்தையோட கண்கள். நான் சாப்பிட்டா நான் ஒரு நாள் வாழ்வேன், ஆனா இந்த குழந்தை. கருப்பனோட ஆன்மா, ஒரு பிச்சைக்கார ஆன்மா, அந்த நொடி ஒரு முடிவெடுத்தது. அவன் தனக்கிட்ட இருந்த கொஞ்ச சாப்பாட்டை, தன் உயிரை அந்த தாய்கிட்ட நீட்டினான். அம்மா, புள்ளைக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னான். அந்த தாய் அதிர்ச்சியோட அவனை பார்த்தா. கருப்பன் லேசா சிரிச்சான். அந்த சாப்பாட்டை வாங்கி அந்த தாய் தன் பிள்ளைக்கு ஊட்டினாள். அதை பார்த்த திருப்தியிலேயே கருப்பனோட தலை சாய்ந்தது. அவன் உயிர் பிரிந்தது. ஒரு பிச்சைக்காரன் அந்த நொடியில ராஜாவாக உயர்ந்து விட்டான். காலம் சுழன்றது. பல நூறு ஆண்டுகள் கடந்தன. மகத தேசத்தில் மன்னர் சூரியவம்சனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனது பெயர் விஜயவர்மன். தங்க தொட்டியில் வளர்ந்தான். ஆயிரம் பேர் அவனை பார்த்து கொண்டார்கள். வாள் பயிற்சி, சாஸ்திரங்கள் என ஒரு ராஜகுமாரனுக்கு தேவையான அனைத்தும் அவனுக்கு கிடைத்தது. ஆனால் விஜயவர்மனுக்குள்ள ஒரு விசித்திரமான குணம் இருந்தது. அவனுக்கு பசியை பார்த்தால் தாங்க முடியாது. அவன் அரண்மனை சமையலறையில் உணவு வீணாவதை பார்த்தால் அவனுக்கு கோபம் வரும். ஒரு பருக்கை சோறு கூட வீணாக கூடாது, அதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லுவான். அவன் ராஜாவாக பொறுப்பேற்றதும் அவன் போட்ட முதல் கையெழுத்து ஒரு கோட்டை கட்டவோ அல்லது போர் தொடுப்பதற்கோ இல்லை. அவன் போட்ட முதல் கையெழுத்து தேசத்தின் தலைநகரத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும் ஒரு மாபெரும் அன்னதான கூடம் அமைக்க வேண்டும் என்பதுதான். ஒரு நாள் மன்னர் விஜயவர்மன் மாறுவேடத்தில் அந்த அன்னதான கூட்டத்தை பார்க்க போனான். அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு ஒரு மூலையில் ஒரு வயதான பிச்சைக்காரர் ஒரு நாய்க்கு தன் இலையிலிருந்த கொஞ்ச சாப்பாட்டை போட்டார். அதை பார்த்த அந்த நொடி மன்னர் விஜயவர்மனுக்கு ஒரு கால சக்கரம் பின்னோக்கி சுழன்றது. அவரது கண்கள் கலங்கியது. அவனுக்கு எல்லாம் புரிந்தது. போன ஜென்மத்தின் பசியின் கொடுமையால் தன்னிடம் இருந்த கொஞ்ச சாப்பாட்டை கொடுத்து உயிர்விட்ட கருப்பனின் ஆன்மாதான் இந்த ஜென்மத்தில் லட்சக்கணக்கான மக்களின் பசியை போக்கும் மன்னர் விஜயவர்மனாக திரும்பி வந்திருக்கிறது என்று. நண்பர்களே, அந்த பிச்சைக்காரன் ஆன்மா ராஜாவாக மாறினான். எப்போது தெரியுமா? அவன் தங்க தொட்டியில் பிறந்த போதோ அவனுக்கு கிரீடம் சூட்டப்பட்டதோ இல்லை.
எப்போது மூணு நாள் பசியில் துடித்து கொண்டிருக்கும் போது தன்னிடம் இருந்த கொஞ்ச சாப்பாட்டை தயங்காமல் இன்னொரு உயிருக்கு கொடுத்தானோ, அந்த நொடியே அவன் ஒரு பிச்சைக்காரன் இல்லை, அவன் ஒரு சக்கரவர்த்தி. இந்த ஜென்மம் அந்த பட்டத்தை அதிகாரப்பூர்வமாக வழங்குற ஒரு விழா மட்டும்தான். நம்ம கிட்ட என்ன இருக்குதுங்கிறது முக்கியம் இல்ல, இருக்கிறதுல இருந்து நம்ம என்ன கொடுத்தோங்கிறது தான் முக்கியம். கொடுப்பதற்கு நீங்கள் ராஜாவாக இருக்க தேவையில்லை. கொடுக்கும் மனப்பான்மை இருந்தாலே போதும், நீங்கள் ராஜாதான். நண்பர்களே, சற்று சிந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையை சந்திக்கலாம். நன்றி.